வணக்கம். நமக்கு எல்லாருக்கும் அணு பற்றி தெரியும். இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் எல்லாமே அணுவால் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அந்த அணுவுக்கு உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி அந்த ஒரு அறிவியல் வந்து குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. குவாண்டம் ஃபிசிக்ஸில் வந்து இப்போது அணுவுக்குள்ளே வந்து நியூட்ரான், அப்புறம் எலக்ட்ரான், புரோட்டான், இந்த மாதிரி துகள்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு அனுமானம் மாதிரி தான் நம்ம அறிவியலில் வந்து எடுத்துக்க முடியும். உண்மையிலேயே உள்ள என்ன துகள்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா அந்த அணுவினுடைய இயக்கத்தை அது மாற்றிடும். இதுதான் அந்த குவாண்டம் ஃபிசிக்ஸினுடைய ஒரு நூதனமான விஷயம். துகள்கள் உள்ளே இருக்குது, எலக்ட்ரான் ஒரு துகள் வடிவில் இருக்குது அப்படின்னு நம்புகிறோம். உள்ளே போய் துகள் வடிவில் தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா அது அலை வடிவாக மாறிடும். இல்லை இல்லை அலை வடிவாக தான் இருக்குது அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா அது துகளாக மாறிடும். இது வந்து சயின்ஸு, ஃபிசிக்ஸ், குவாண்டம் ஃபிசிக்ஸில் அந்த இந்த மாதிரி அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஆராய்ச்சிக்கு இடமே கிடையாது. ஆனால் அந்த அனுமானத்தின் அடிப்படையில் பல விஷயங்களை சாதிச்சுக்கலாம். அணுவுடைய அணு இந்த இயக்கத்தை வச்சே கம்ப்யூட்டர்லாம் வந்துருச்சு, குவாண்டம் கம்ப்யூட்டிங் அந்த மாதிரிலாம் வந்துருச்சு. ஸோ அதனால் பயன்படுத்திக்கலாம். ஆனால் எப்படி நடக்குதுலாம் பார்க்கக்கூடாது, ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அதை மாதிரி தான் நம்முடைய அகமும். இந்த அகத்தில் கூட எதுவுமே தங்காது, எந்த உணர்வுமே தங்காது, எந்த எண்ணமுமே தங்காது. ஆனால் தங்குதா இல்லையா அப்படின்னு நம்ம உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அதுவுமே கூட அந்த அக இயக்கத்தையே வந்து ஒரு கொலாப்ஸ் பண்ணி விட்டுரும். அதனால் அகத்தில் வேலை இல்லை அப்படின்னு ஸ்ரீ பகவத்தையா சொல்லுவாங்க. அதில் இதுவும் இந்த ஆராய்ச்சி பண்ணுறதும் அடக்கம். அதனால் அந்த ஆராய்ச்சி கூட தேவை கிடையாது, அணு உலகத்துக்கும் தேவை கிடையாது. அதே மாதிரி நம்முடைய அக உலகத்துக்கும் எந்த ஆராய்ச்சியுமே தேவை கிடையாது. நன்றி.